அப்புறம் அந்த சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஐலாண்ட் நேஷன்ஸ்லாம் இருக்குது. அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்? அவங்க இன்னும் வந்து அந்த காலத்துல த்ரீ not two இந்த பக்கம் போ அப்படின் போது அவங்க ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, அதைத்தான் வச்சு நிற்கிறாங்க. அவங்களே ஏதோ வாழைப்பழம் பேரிச்சம்பழம்னு ஏதோ எக்ஸ்போர்ட் பண்ணி ஏதோ நாலு காசு பார்த்து நிற்கிறாங்க. அவன் மேல டாரிஃபை போட்டு அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்? சந்தானம் சொல்வாரு, சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், இவனெல்லாம் எப்படா பாச்சா பாய்கிட்ட அடியாளா இருந்தீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ யூஎஸ்ல என்ன பண்ணிட்டாங்களா, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அப்புறம் மென்டல் டிசார்டர், இன்னும் என்னென்னோ லிஸ்ட் போட்டுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து விசா கிடையாதுன்னா யாருமே போக முடியாது போல இருக்குது. திருட்டுத்தனமா வந்தவனுக்கு ஸ்டார் ஹோட்டல்ல ரூமு, இந்த ஊர்லயே பிறந்து வாழ்ந்தவனுக்கு ரோட்டில் அட்டைப்பொட்டிக்குள்ள கிடக்கணும். வருமா வராதா? ஒன்ஸ் you become அமெரிக்கன்னா you think and feel like an American. நான் ஒன்றும் இமிகிரன்ட்ஸ் இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உனக்கு எது சிட்டிசன்ஷிப் எது கொடுத்துருக்காங்க? குரங்குக்கு சிரங்கு வந்துச்சுன்னா அதை சொரிஞ்சு சொரிஞ்சே அது செத்து போயிடும். அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ரஷ்யாவில் பெரவஸ்னிக் அந்த மிசைல் டெஸ்ட் பண்ணாங்க. பொசைடான் அதுக்கு முன்னாடி. இப்போ அவர் பார்த்தாரு, நாங்களும் டெஸ்ட் பண்றோம். டேய் எப்பா லான்ச் பண்ணாங்கன்னு சொன்னா பாட் சுத்தினே இருக்கும், ஒய்ய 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 ஒய்ன்னு சுத்தினே இருக்கும். எப்போ அவங்க நினைக்கிறாங்களோ டபக் அப்படின்னு போட்டா முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு வேணான்னு விட்டுட்டாங்க அமெரிக்கா. இன்னைக்கு கொய்யா கொய்யான்னு கத்துறாங்க ரஷ்யா இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ண உடனே. இப்போ நீங்க இந்த டாரிஃப் எல்லாம் கேன்சல் பண்ணீங்கன்னா நாங்கள் இத்தனை ட்ரில்லியன் திருப்பி கொடுக்கணும், நாடே இதுவாயிடும், அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வெளிலலாம் போய் சொல்லி நிற்கிறிய, ட்ரில்லியன் ட்ரில்லியன் வந்து நிற்கிறதுன்னா அதை ஏன் கோர்ட்டில் போய் சொல்லலைன்னா மாட்டிப்பாரு. ஏன்னா இந்த மாதிரி ட்ரில்லியன்ஸ் வருது அப்படின்னு சொன்னா அது வருமானம். வருமானம் அப்படின்னாலும் செலவுனாலும் காங்கிரஸோடைய அப்ரூவல் வேணும். ராகுலோடைய காங்கிரஸ் இல்லை, அங்க இருக்கிற காங்கிரஸ். ஆமா,
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, நம்ம daily punch hero Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார். ஏன் sir Russian agent not not sir மட்டும்தான்?
ஆஹ் அதை விட்டுட்ட, ஒரு குலோத்துங்குவை விட்டு விட்டாய்.
ஹலோ, சாரி சார், ரஷ்யன் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம அருண் சார் அவர்கள் ஜாயின் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு.
வணக்கம் விக்ரம்.
வணக்கம் சார். இப்போ தான் நிம்மதியாக இருக்கா? Okay sir. But ஆனால் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சார், நியூயார்க்கில் வந்து புதுசாக ஒரு மேயர் வந்திருக்காராமா. அவர் வந்து ட்ரம்ப்புக்கு எகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய மேயராமா சார். அதுவும் ஒரு இஸ்லாமியரை வந்து நிறுத்தி வச்சுக்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாகிற மாதிரி பேசிக்கிறாங்களே.
அதாவது ஒரு விஷயம் கவனிக்கணும். ட்ரம்ப் முதல்லயே சொன்னாரு, அவர் ஜெயிச்சாருன்னா வந்து நான் நியூயார்க்குக்கு ஃபண்டிங் எல்லாம் நிறுத்தி போடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படிலாம் மிரட்டினாரு.
ஓ
அதையும் மீறி வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு. இப்போ அந்த சப்போர்ட் பேஸ் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அங்க இருக்கிற ஒயிட் அவங்க மத்தியில வந்து இவருக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு பர்சன்ட். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப்ரோ பிளாக்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ஆறு ஏஷியன்ஸு அண்டு இண்டியன்ஸு, இந்த மாதிரி அதர் இமிகிரண்ட்ஸு, அதுக்கப்புறம் சொந்த காரில் போகிறவங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறவங்க, இப்படின்னு விலாவாரியாக சப்போர்ட் பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ட்ரம்ப் ஜெயிச்ச இடங்கள்லாம் வந்து இவருக்கு ஆதரவு குறைவாக இருக்கின்றது. நேச்சுரலி ட்ரம்ப்புக்கு அகென்ஸ்டான ஓட்டுகள் தான் இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த பேலன்ஸ் எப்படி டில்ட் ஆச்சு, அதிகமாச்சு அப்படின்னா இவருடைய அந்த டாரிஃப் பாலிசி. ஸோ கிட்டத்தட்ட மற்ற நாடுகளிலிருந்து வந்த லீகல் இமிகிரண்ட்ஸ் அவங்க மத்தியில் வந்து இது ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கின்றது. இதுக்கு வந்து அவர் யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ அவங்களுக்கு இருக்கிறது வந்து ஆப்ஷன்னா கேட்டால் devil and the deep sea அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அவங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டா கூட ட்ரம்ப்பை பிடிக்கல, அவர் இந்த மாதிரிலாம் பண்றது ஒத்து வரல. ஸோ அதுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஓட்டு போட்டாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன் சார் ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுன்னா அவருக்கும் ஓட்டு போடாமல் இவருக்கும் ஓட்டு போடாம நோட்டான ஒரு விஷயத்தை போட்டுடலாமே.
அடுத்தது வந்து அங்கெல்லாம் நோட்டா கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்.
இந்த கூமோ அவர் தான் தோத்து போயிருக்காரு இன்னொருத்தர். இப்போ இதில் இஷ்யூ என்னன்னா, சரி நீங்கள் வந்து அமெரிக்கர், அங்கே வந்து எப்படின்னா is also son of immigrants, எல்லாம் ஓகே. ஆனால் இது வந்து ஒரு லார்ஜர் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இது ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஆதரவாகத்தான் ஒரு மனநிலையை உருவாக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் இது எங்களது காலம், இமிகிரண்ட்ஸ் நாங்கள் தான் இதை உருவாக்க போகிறோம், நாங்கள் தான் வந்து அமெரிக்காவை உருவாக்கியது அப்படின்னு. ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. இமிகிரண்ட்ஸ் வேற, இல்லீகல் ஏலியன்ஸ் வேற. இமிகிரண்ட்ஸ்னவங்க ப்ராப்பராக விசா எடுத்துக்கணும், அது வேற. இப்போ வந்து நம்ம சந்தானம் சொல்வாரு, சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், இவனெல்லாம் எப்படா பாச்சா பைக்கிட்ட அடியாளா இருந்தீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ யூஎஸ்ல என்ன பண்ணிட்டாங்களா, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸு, அப்புறம் மென்டல் டிசார்டர், இன்னும் என்னென்னோ லிஸ்ட்டு போட்டுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து விசா கிடையாதுன்னா யாருமே போக முடியாது போல இருக்குது.
ஐயோ. ஆ.
ஆமா நீங்க பாருங்களேன், ஏன்னா இன்னைக்கு பாதி பேர் வந்து சுகர் வந்து தான் சுத்தி நிற்கிறோம், நமக்கெல்லாம் விசாவே கிடையாது.
ம்.
எனக்கு முதல்லயே கொடுக்க மாட்டார் அண்ணன் ட்ரம்ப், அது வேற சொல்லிட்டாரு, இந்த டாரிஃபை பத்தி குறை சொல்றவர்களாம் முட்டாள்கள் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாரு. அது வேற நண்பர் ஒருத்தர் அதை கட் பண்ணி போட்டு டெய்லி பஞ்சு தான் சொல்லியிருக்காரு ஒருத்தர். ஏன்னா விசாவுக்கு போனோம்னா முதல்ல உங்களை சோசியல் மீடியா ஹேண்டில்லாம் கொடுக்கணுமா. என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனாலும் நம்ம மூஞ்சி தான் எல்லாத்துக்கும் இருக்குது, ஐயோ இவனை உள்ள சேர்க்காதீங்கன்றுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இமிகிரண்ட்ஸ் தான் எல்லாமே, இனிமே இது எங்கள் காலம்னு சொன்னா அப்போ அந்த ஊர்ல இருக்கவன் என்ன யோசிப்பான்? இப்போ நம்ம ஊரே எடுத்துக்காங்க, என்னடா மதுரைக்காக பேசுறதுக்கு விஷால் இருக்காரு, அதுக்கு பேசுறதுக்கு இவர் இருக்காரு, மெட்ராஸ்காரனுக்கு பேசுறதுக்கு நான் மட்டும் தானா இருக்கேன்னு சந்தானம் சொல்வாரா இல்லையா? அப்போ இங்க இந்த சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ வெளியூர்லேருந்து ஒருத்தவங்க வந்து நாங்கள் தான்டா இங்கே இனிமே, சரி வந்து நான் பாம்பேக்காரன், நான் டெல்லிக்காரன், நான் மதுரைக்காரன், நான் வந்து கன்னியாகுமரிக்காரன், நாங்கள் தான் இனிமே அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஊரில் இருக்கவனுக்கு கோபம் வருமா வராதா? எல்லா ஊர்லேயும் அப்படி தானே நடக்கும். நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா நான் ஒரு சென்னைக்காரன் ஐடென்டிஃபை பண்ணிக்கங்க. இங்கே வந்த பிறகும் வந்து நான் வந்து பாம்பேக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கோபம் வருமா வராதா? அந்த மாதிரி ஒன்ஸ் you become அமெரிக்கன்னா you think and feel like an American. நான் ஒன்று இமிகிரண்ட்ஸ் இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உனக்கு எதுக்கு விசா கொடுத்தாங்க, சாரி உனக்கு வந்து சிட்டிசன்ஷிப் எதுக்கு கொடுத்துருக்காங்க? Once you become U S citizen அப்போ நீ அமெரிக்கன் தான் பேசணும், இமிகிரண்ட்ஸ்னு பேசக்கூடாது. திருப்பி திருப்பி இமிகிரண்ட்ஸ், இது இமிகிரண்ட்ஸோடைய காலம், நாங்கள் தான் இது பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா அப்போ எல்லாருக்கும் கோவம் வரும். முதல்ல இப்போ ஏற்கனவே அங்கே சொல்லி நிற்கிறாங்க, அவன் விசாவை கேன்சல் பண்ணி உகாண்டாவுக்கு அனுப்பு அப்படின்னு. அந்த இலான் ஒமர் அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு, அவங்க இதுக்கு அவங்க பிரதருக்கு வந்து விசா வாங்கணுன்றதுக்காக அவங்க வந்து பிரதரையே கல்யாணம் பண்ணின்னு ஏமாத்திட்டாங்க. நம்ம அந்த நள தமயந்தியா அந்த படத்துல சும்மா ஒரு மேரேஜ் மாதிரி சொல்லி சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்னு இது பண்ணாங்களே, அந்த மாதிரி இது மாதிரி பண்ணாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. அவங்கள திருப்பி சோமாலியாவுக்கு அனுப்புங்க அப்படின்னு ரிப்பப்ளிகன்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவரை கேன்சல் பண்ணி உகாண்டாவுக்கு அனுப்புங்கடா அப்படின்றாங்க. அங்கேயே போ, நீ ஏன் இங்கே வர அப்படின்னு.
ம்
இது வந்து லார்ஜர் பிக்சர்ல அடி வாங்கும் டெமோக்ராட்ஸ்க்கு. அதை இவங்க புரிஞ்சுக்கிறதா தெரியல. ரைட், நான் இங்கே வந்திருக்கோம், அப்போ மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஆனால் அதுக்காக இமிகிரண்ட்ஸுக்காக தான் நான் பண்ணுவேன்னா அப்போ அந்த ஊருக்காரன் நான் இடிச்ச வாயினா நீ வெளியிலேருந்து எல்லாத்தையும் கூட்டின்னு வந்துடுவேன், அவனுங்கெல்லாம் வந்து குறைஞ்ச வேலைக்கு குறைஞ்ச கூலிக்கெல்லாம் வந்து வேலைக்கு போவான். இங்கே இருக்கவனுக்கு வேலை கிடைக்காது, வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்காது, நாங்கள்லாம் வந்து ரோட்டில் கிடக்கணும். நீங்கள் வந்து அங்கே இல்லீகல் ஏலியன்ஸ் பேப்பர் இல்லாமல் செவரேறி குச்சி வருவான். வந்த உடனே அவனுக்கு ஆயிரம் டாலர் டெபிட் கார்டு கையில் கொடுத்துருவீங்க, ஹோட்டல் ரூம் எல்லாம் புக் பண்ணி நீங்கள் தங்கிக்கடான்னு சொல்லுவீங்க. திருட்டுத்தனமாக வந்தவனுக்கு ஸ்டார் ஹோட்டலில் ரூமு, இந்த ஊர்லேயே பிறந்து வாழ்ந்தவனுக்கு ரோட்டில் அட்டைப்பொட்டிக்குள்ளே கிடக்கணும். கோவம் வருமா வராதா? இதை அவங்க புரிஞ்சிக்கல. இது வந்து டெம்பரரி செட்பேக்காக தான் நான் பார்க்குறேன் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும். நிஜமாக I will overcome this, சந்தேகமே வேணாம்.
Okay sir. Sir, அடுத்ததான் நம்ம ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த அணு ஆயுத சோதனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஒரு பேச்சு வெளியிடுறாரு. எந்த அளவுக்கு எந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எதுக்காக இப்போ திடீர்னு பண்ணுறாரு?
ஏதாவது பண்ணணும், அதனால நான் பண்ணுறேன். இது ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, குரங்குக்கு சிரங்கு வந்துச்சுன்னா அதை சொரிஞ்சு சொரிஞ்சு அது செத்து போயிடும். சும்மா இருக்காது. மருந்து போட்டால் கூட அது ஆறுதுன்னா கூட அது சும்மா இருக்காதான், நோண்டி விட்டுக்கினே இருந்து அதுலேயே அது போயிடும். அதனால தான் குரங்குக்கு அடிபட்டதுன்னா அது ரொம்ப நாள் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே நான் அதை விட பெருசாக பண்ணுறேன் பாரு. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ரஷ்யாவில் பெரவஸ்னிக் அந்த மிசைல் டெஸ்ட் பண்ணாங்க. பொசைடான் அதுக்கு முன்னாடி இப்போ அவர் பார்த்தாரு, நாங்களும் டெஸ்ட் பண்ணுறோம். டேய் எப்பா, அவங்க பண்ணது என்ன, நீ பண்ணது என்ன? சி நியூக்ளியர் டெஸ்டிங் அப்படின்றது வந்து எதுக்காக காலம் காலமாக அப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த ஹிரோஷிமா நாகசாகியில் போட்டாங்க இல்லையா, அது வந்து சைஸ் பெருசாக இருக்கும், ஈல்டு கம்மியாக இருக்கும். ஸோ அதை மினியேச்சரைஸ் பண்ணுறது அப்படின்றது, சைஸ் சின்னதாகும், அப்போ வந்து டெலிவரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஏர்கிராஃப்டில் மோர் தென் ஒன் எடுத்துகிட்டு போகலாம் லான்ச் பண்ணுறதா இருந்தால். அந்த மிசைலும் பெருசாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆர் அந்த எம்ஐஆர்வின்னு சொல்லுவாங்கல்ல, மல்டிபிள் இன்டு இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள்னு சொல்லிட்டு அதில் நிறைய வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதை வந்து அட்வான்ஸ்மெண்ட்டுக்காக தான். இப்படி மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இவ்வளோ பெருசு இருந்ததுங்க, அதுக்கப்புறம் சுருங்கி சின்னதாயிடுச்சு. அதுதான் அட்வான்ஸ்மெண்ட். இப்போ மறுபடியும் இவ்வளோ பெருசாயிடுச்சு, இப்படி இப்போ விரிச்சிக்கலாம், விரிச்சா இவ்வளோ பெருசு வரும் அப்படின்றதெல்லாம் ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து மா மாற்றம். அப்போ அந்த மாதிரி வந்து எல்லாம் சின்னதாக இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் நியூக்ளியர் டெஸ்டிங்கோடைய அடிப்படை நோக்கம். ஆனால் ரஷ்யா பண்ணன்றதுக்காக நாங்கள் போட்டிக்கு பண்ணுறோம்னா அவங்க பண்ணது என்டையர்லி டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம், டிஃப்ரெண்ட் ஜேனர்னு தான் நம்ம சொல்லணும். அதில் என்னன்னா, சி நியூக்ளியர் பாம் எடுத்துகிட்டு போகிற அந்த மிசைல்ஸில் வந்து சாலிட் ஃபியூயல், லிக்விட் ஃபியூயல்னு இருக்கும். இது நியூக்ளியர் ஃபியூயல். வித்தியாசம் என்னன்னா, இது வந்து தியரிட்டிக்கலி இவ்வளோதான் ரேஞ்சுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. சாதாரணமாக ஒரு ஐசிபிஎம்னா லெட்டஸே இந்த மிசைலுக்கு வந்து ஐநூறு கிலோமீட்டர், இதுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர், இதுக்கு வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர், இது பத்தாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை எதை வச்சு சொல்கிறாங்கன்னா அதில் இருக்க ஃபியூயல் எவ்வளோ தூரம் அது போகும், இதை வச்சு தான் அது சொல்கிறது. இதுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அந்த நியூக்ளியர் ஃபியூயல் அப்படின்றதுனால நியூக்ளியர் ரியாக்டர் அதுக்குள்ளே இருக்குன்றதுனால அது பாட்டுக்கு போயினே இருக்கும். இவங்க டெஸ்ட் பண்ணது அதுதான். ஃபோர்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர் அது பாட்டுக்கு உலகத்தை சுற்றிட்டு வந்திருக்கு. மூணு தடவை சுற்றிச்சான்னு தெரியல மாம்பழம் கேட்டுக்கிறதுக்கு. அவங்க ஊரில் மாம்பழம் இல்லை ரஷ்யாவில், மேபி செர்ரி பழம் அப்படி ஏதாவது கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதைத்தான் அவர் பண்ணார். அண்ட் அது வந்து க்ரூஸ் மிசைல். இது இன்னொன்று, ஐசிபிஎம் வேற, க்ரூஸ் மிசைல் வேற. க்ரூஸ் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா டெரன் ஹக்கிங்னு சொல்லுவாங்க, லோ ஆல்டிடியூட்ல போகக்கூடிய விஷயம், டிடெக்ட் பண்ணுறது கஷ்டம். இது வந்து எல்லா ஏர் டிஃபென்ஸையும் தூக்கி சாப்பிட்டுட்டு அது பாட்டு சுற்றினே இருக்கும். தியரிட்டிக்கலி லான்ச் பண்ணாங்கன்னு சொன்னால் பாட்டு சுற்றினே இருக்கும், ஒய்ய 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 ஒய்ன்னு சுற்றினே இருக்கும். எப்போ அவங்க நினைக்கிறாங்களோ டபக் அப்படின்னு போட்டால் முடிஞ்சு போச்சு. இப்போது நீங்கள் இந்த நாடுகள் மேலே தான் போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த பக்கம் சவுத் போல், நார்த் போல் அப்படியே சுற்றிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்க்குறவங்களாம் ரைட்டு, இப்போ அண்டார்டிக் மேலே பறகுது, சரி இது நம்ம நாட்டுக்கு வருமா தெரியாது, எங்கே வேணா போகலாம்.
நீங்கள் வந்து அதை வந்து நான் ஹிட் பண்ண போறானா, ஏய் அது அண்டார்டிக் மேலே பறந்து நிற்குது, உனக்கு என்ன வந்தது, உன் நாடு எங்கே இருக்குது? இல்லைங்க அது வரும், வரும்னா எங்கே வேணா வரும், நீ எதுக்கு அவசரப்பட்டு வர? கேட்போமா மாட்டோமா? அடுத்தது அண்டார்டிக் மேலே பறந்து நிற்குது அப்படின்னும் போது நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, உங்களுக்கு அதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, அப்போ அதுக்கு எவ்வளோ இந்த பேட்ரியாட்டு தாடு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் போய் அடிக்காது, புரியுதுங்களா? ஸோ இப்போ அண்டார்டிக் மேலே பறந்துட்டு இருக்கணும் போது அமெரிக்கா எவ்வளோ தூரத்துக்கு அனுப்புவாங்க? இல்லை அங்கே வந்து ஒரு சப்மரீன் அனுப்பி அங்கேருந்து அவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணுவாங்களா? இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதுதான் அவங்களுக்கு பயத்தை கிளப்பிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இதில் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, அது பாருங்க இதெல்லாம் சும்மா டெட், ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் இவ்வளோ செலவு பண்ணி அவங்களுக்கு இது தேவையா, இது வந்து டோட்டல் ஃபெயிலியர் ப்ராஜெக்டு. ஏன்னா இது முன்னாடியே வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே அமெரிக்கா யூஎஸ்எஸ்ஆர் ரெண்டு பேருமே பிளான் பண்ண விஷயம், நியூக்ளியர் ரியாக்டர் பேஸ்டு மிசைல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வேலைக்காவாது அப்படின்னு ரெண்டு பேருமே கைட்டி விட்டுட்டாங்க. அதனால இதை வந்து பெருசாக இவங்க இப்போ ஃபிலிம் காமிச்சுன்னுக்கிறாங்க, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, it's a flying Chernobyl அப்படின்னு யூரோப்பில் இருக்கவங்களாம் இதை வந்து நக்கல் அடிச்சிருக்காங்க. சரி, இன்னைக்கு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க, அதுதான் வந்து இன்னைக்கு ஆட்டி படைக்கின்றது. அது இல்லாட்டா எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு சீனா அதில் டாப்ல இருக்காங்க. எக்ஸ்ட்ராக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க கையில் வச்சிருக்காங்க. அந்த ரிஃபைன்மெண்ட் ப்ராசஸ்ல மோர் தென் நைன்டி பர்சன்ட் அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. Not only inside China, பல நாடுகள்லையும் அவங்க கம்பெனி தான் இதை ரிஃபைன் பண்றாங்க. Ninety percent, more than ninety percent, புரியுதுங்களா? உலகத்தில் இருக்க மற்ற நாடுகள் எல்லாமே சேர்ந்து லெஸ் தென் டென் பர்சன்ட். அப்படி இருக்கச்ச இன்னைக்கு சீனா இந்த அளவுக்கு போயிருக்காங்களே, என்ன இவங்க தான் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிச்சது முத முதல்ல ஆரம்பிச்சது யார் தெரியுமா?
யார் சார்?
அமெரிக்கா,
அமெரிக்கா.
கலிஃபோர்னியா கிட்ட அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அங்கே தான் வந்து இந்த மாதிரி இதை கண்டுபிடிச்சி யூரோப்பியம்னு நினைக்கிறேன் அந்த ரேர் எர்த்தோட பேர் ஃபார்ட்டி நைனில்.
ம்
அதுதான் வந்து இந்த கலர் டிவிக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் கண்டுபிடிச்சதுக்கு ஏன் யூரோப்பியம்னு பேர் வச்சாங்க? அமெரிக்கியம்னு வச்சிருக்கலாம், நம்மளா இருந்தால் வச்சிருப்போம், அவங்க வைக்கலை. இப்போ ஏதோ ஒரு ஸ்டேடியத்துக்கு வந்து ட்ரம்ப் பேர் வைக்கணும்னு சொல்லி நிற்கிறாரோ. அதான் சொன்னல, எல்லாம் சிரிச்சிங்க நான் சொல்லும்போது. நாலு வருஷம் அண்ணன் இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்காரு, இங்கே அரசியலை அப்படியே கரைச்சி குடிச்சிட்டு போயிருக்காரு.
கரைச்சி குடிச்சு போய்கிறாரு.
அதனால தான் வந்து அப்போ ஈஸ்ட் விங் இடிச்சுட்டு இப்போ ஏதோ கட்ட போறாங்களாம், அதுக்கு ட்ரம்ப் பேர் வைங்கன்றாரு ஒயிட் ஹவுஸில். அந்த ஸ்டேடியத்துக்கு நரேந்திர மோடி ஸ்டேடியம்னு இருக்குல்ல, அப்போ ட்ரம்ப் ஸ்டேடியம்னு ஏன் இருக்கக்கூடாது, வைங்கடா பேரை அப்படின்னு. ஆனா அன்னைக்கு முத முதல்ல ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை கண்டுபிடிச்சி அதை பெரிய அளவுக்கு கொண்டு போன அமெரிக்கா ஏன் விட்டுட்டாங்கன்னா, இதெல்லாம் ஒரு இதுவா, இது தேவையே இல்லை, இது பொல்யூஷன் வேற, அது இது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நமக்கு வேணாம், வேற எவனா பண்ணிட்டோன்னு விட்டாங்க.
அதே மாதிரி தான் இந்த reactor based nuclear reactor based missiles அன்னைக்கு வேணான்னு விட்டுட்டாங்க ரேர் எர்த், இன்னைக்கு குய்ய முய்யன்னு கத்துறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வேணான்னு விட்டுட்டாங்க அமெரிக்கா, இன்னைக்கு குய்ய முய்யன்னு கத்துறாங்க ரஷ்யா இதை சக்சஸ்ஃபுல்லாக பண்ண உடனே.
ம்
க்ரூஸ் மிசைல் வேற மாதிரி, அது பாட்டு சுத்தினே இருக்கும், டொப்புன்னு வந்து போட்டு போயினே இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பொசிடான், அது அண்டர் வாட்டர், அவ்வளோ சுலபத்தில் நீங்கள்லாம் டிடெக்ட் பண்ண முடியாது. அது பாட்டு சுத்தினே இருக்கும், எப்போ வேணுமோ போய் டொப்புன்னு போய் இடிக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதுக்கு போயிட்டு நாங்கள் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுறோம், எங்கள் அணுகுண்டு இன்னும் சின்னதாக்குறோம். அதே எப்பா நீ அதை லான்ச் பண்ணுறதுக்குள்ளே அது டொப்புன்னு வந்து போட்டு போடும் புரவெஸ்னிக். இது கூட தெரியாமல் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சப்மரீனில் இந்த பொஷார்ஸ்கி பொரே கிளாஸ் இந்த மாதிரி அது சப்மரீன்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அது பயங்கர ஸ்டெல்த்து. இவங்கெல்லாம் ஏரோப்ளேன் ஸ்டெல்த்துன்னு நினச்சின்னு இருக்கிறாங்க, இவங்க வந்து சப்மரீனை ஸ்டெல்த்தாக பண்ணின்னு இருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் வந்து பேங்க் ஃபார் the buck அப்படின்வாங்க, more bang for the buck. அதுதான் அவங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யா கிட்டே நீங்க ஏர்கிராஃப்ட் கேரியர் கிடையாது, அமெரிக்கா கிட்ட ஏராளமா இருக்கு, சைனாவும் போட்டி போட்டுன்னு வராங்க. சொல்ல போனா அமெரிக்காவோட அதிகமான வார்ஷிப்ஸை தயாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கு சண்டைன்னு ஒன்று வந்ததுன்னா அமெரிக்காவில் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பட் சைனா அது பாட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. அதுல கூட இவங்களால போட்டி போட முடியல. அண்டு ரஷ்யாவோட டாக்டரினே வேற, அவங்க சப்மரீனை வச்சு அடிக்கிறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஐஸ் பிரேக்கர்ஸ் ஆர்டிக்ல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரூட்டு தான் பெருசாக ஓப்பன் ஆக போகுது. அதுக்கு வந்து இந்தியாவையும் கேட்டிருந்தாங்க. இப்போ சைனாவோட ஏதோ பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்க கிட்ட ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, என்ன நம்ம கிட்ட அந்த மாதிரி ஐஸ் பிரேக்கரே இல்லையா? ஏன்டா இல்லை? அவங்க லட்சணம் அப்படி இருக்குது. நியூக்ளியர் டாக்டரின்ல எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. எல்லாம் வந்து அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ், அவங்களுக்கு என்ன லாபம் வருமோ அதை தான் பண்ணுவாங்க. அதையே வந்து இவங்களும் காசு வருது காசு வருது அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க புத்திசாலித்தனமாக பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து குய்யம் குய்யம்னு கத்தினா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ஓகே சார். சார் ட்ரம்ப் எல்லாருமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, டேரிஃப் போட்டார் டேரிஃப் போட்டாருன்ட்டு. ஆனால் அமெரிக்காக்காரங்க கூட கிரிட்டிசைஸ் பண்ணுறான்னு சொன்னீங்க. ஆனால் அவர் என்ன சொல்லிக்கிறாரு, டேரிஃப் மூலியமாக வரக்கூடிய பணத்தில் இயர்லி அதாவது டூ லேக்ஸ் பக்கமாக நான் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
ரெண்டாயிரம் டாலரோ ரெண்டாயிரத்தி இரநூறு டாலரோ கொடுக்குறேன்.
ஆ எவ்வளோ நல்ல மனுஷர், இவரை போய் எல்லாமே தப்பாக சொல்கிறீங்க.
சரி, அந்த டாரிஃபில் எத்தனை ட்ரில்லியன் வருதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதில் எங்கேருந்து வருதுன்னு மட்டும் என்ன சொல்லுங்களேன்.
நம்ம மேலே இந்தியாவிலேருந்து போட்டது சைனா ரஷ்யா அங்கேருந்து போட்ட டேரிஃப் தானே சார் அதெல்லாம்.
சரி, இப்போ இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்டிருக்காரு. இப்போ அந்த சொக்கா ஏற்றுமதி பண்ணுறோம். இவ்வளோ நாளாக நம்ம நூறுரூவாய்க்கு அனுப்புகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் டாரிஃப் போட்டார்.
One fifty. ம்
அந்த ஐம்பது ரூபா யார் கட்டுவாங்க? நம்ம திருப்பூரில் இருக்கவங்களா?
ம்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம ஆட்கள் அங்கே இருக்கிறவங்க கட்டி ஆகணும்.
நாம பில்லு போடுறது இன்வாய்ஸ் நூறுரூவா தான்.
நூறுரூவா போடுவோம்.
அவன் நமக்கு நூறுரூவா தான் அனுப்புவான். ஏன்னா நம்ம அப்படியே தான் வச்சுருக்கோம். நூறுரூவாய்க்கு அங்கே போய் இறங்கின உடனே அங்கே என்ன பண்ணுவாங்க, தம்பி இந்தியாவா ஐம்பது பர்சன்ட் போடு அப்படின்ன உடனே ஐம்பது ரூபா அதுக்கு ஈக்குவலண்டான டாலர் அங்கே இருக்கவன் தான் கட்டணும். அப்போது அங்கே பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, இதனால வரைக்கும் நூறுரூவாய்க்கு வாங்கி இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. அப்போது நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு ஐம்பது ரூபா டாரிஃப் கட்டணும்னு போது நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினா எவ்வளோ ரூபாய்க்கு விற்பாங்க?
இரநூத்தம்பது பக்கம்
இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பாங்களா? அப்போ அந்த இரநூறுக்கு இரநூத்தம்பதுக்கான வித்தியாசம் அந்த ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறது யாரு?
அங்கே இருக்கிற மக்கள்.
அப்போ ஐம்பது ஐம்பது ரூபாயா எல்லா ரேட்டையும் வாங்கி உங்களுக்கு வந்து இதை கொடுக்கறதா? ஆர் தோப்பனார் காசு எல்லாம் எங்க தோப்பனார் காசை வாங்கி எங்க பையனுக்கு கொடுக்குறேள் அப்படின்னு யாராவது ட்ரம்ப் கிட்ட போய் சொல்லுங்க. அசிங்கமா இல்லை இந்த ஆளுங்க? இதுல பயங்கரமான டகால்ட்டி வேலை பார்த்துன்னு தெரியுமா? வெளியில பேசும்போது என்ன சொல்றாரு பாருங்க, ட்ரில்லியன்ஸ் ட்ரில்லியன்ஸ் வந்து கொட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோர்ட்ல போய் என்ன சொன்னாரு கேளுங்க, நேஷனல் செக்யூரிட்டின்னு சொல்லியிருக்காரு.
ஓ
நீ பாருங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும். அங்க போயிட்டு ட்ரில்லியன் டாலர் வந்ததுன்னு சொல்லலை. என்ன சொல்றாங்க, நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ இது. இப்ப நீங்க இந்த டாரிஃப் எல்லாம் கேன்சல் பண்ணீங்கன்னா நாங்க இத்தனை ட்ரில்லியன் திருப்பி கொடுக்கணும், நாடே இதுவாயிடும், அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வெளிலலாம் போய் சொல்லி நிற்கிறிய ட்ரில்லியன் ட்ரில்லியன் வந்து நிற்குதுன்னா அதை ஏன் கோர்ட்டில் போய் சொல்லலைன்னா மாட்டிப்பாரு. ஏன்னா இந்த மாதிரி ட்ரில்லியன்ஸ் வருது அப்படின்னு சொன்னா அது வருமானம். வருமானம் அப்படின்னாலோ செலவுனாலோ காங்கிரஸோடைய அப்ரூவல் வேணும். இங்க ராகுலோடைய காங்கிரஸ் இல்லை, அங்க இருக்கிற காங்கிரஸ். ஆமா, அது இல்லாம நீங்க இந்த மாதிரி டாரிஃப்லாம் கொண்டு வர முடியாது. அதனால தான் சோக்கா அதை அங்க விட்டுட்டாரு. ஸோ வெளியில ஒண்ணு சொல்றது, உள்ள ஒண்ணு சொல்றது. இங்க நீட்டை வந்து நாங்களே அந்த மசோதாவை பாஸ் பண்ணுவோம், இங்க வந்து நீட்டு கூடாதுன்னு சொல்லுவோம். இப்ப புரியுதுங்களா இந்தியா எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாருன்னு? அந்த மாதிரி வெளியில சொல்லும் போது காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இதுன்னுவாரு, அங்க போயிட்டு நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்வாரு. இப்ப அங்க எதிர் தரப்புல கேட்கறாங்க, நேஷனல் செக்யூரிட்டின்னு சொல்றீங்கல்ல, அவன் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டான் ரேகன் வீடியோ வச்சு புடி பத்து பர்சன்ட்னு சொன்னல, இது நேஷனல் செக்யூரிட்டியா? அப்புறம் இந்த சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஐலாண்ட் நேஷன்ஸ்லாம் இருக்குது. டேய், அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்? அவங்க இன்னும் வந்து அந்த காலத்துல த்ரீ not two இந்த பக்கம் போ அப்படின்னு போது அவங்க ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, அதைத்தான் வச்சு நிற்கிறாங்க. அவங்களே ஏதோ வாழைப்பழம் பேரிச்சம்பழம்னு ஏதோ எக்ஸ்போர்ட் பண்ணி ஏதோ நாலு காசு பார்த்து நிற்கிறாங்க. அவன் மேல டாரிஃபை போட்டு அவனுக்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்னடா சம்பந்தம்? இதெல்லாம் நேஷனல் செக்யூரிட்டியில வருமா அப்படின்னு மொத்தம் நாற்பது லீகல் பிரீஃப் சப்மிட் பண்ணியிருக்காங்களா.
ம்
அதுல முப்பது லீகல் பிரீஃப்ல கீழே கீழேன்னு போட்டு கீழ்ச்சிக்கிறாங்க. பத்து தான் பிரசிடென்ட் சைடு சப்போர்ட்டிவா போயிருக்குது. மொத்தம் நாற்பதுல பத்து தான் இவருக்கு சப்போர்ட். பட் இவரே வந்து விளம்பரம் போட்டதுக்கெல்லாம் பத்து பர்சன்ட் தான். விளம்பரத்துக்கு நேஷனல் செக்யூரிட்டிக்கு என்ன சம்பந்தம்? இது வேற. இது அவங்க யாராவது ஆர்கியூ பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி விளம்பரம் போட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வருது, அதை கலாய்க்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்ப என்ன, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி யூடியூப்ல சோசியல் மீடியாவில் விளம்பரத்தை பார்த்து தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்களா? அப்ப அவங்களையே வந்து நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லை, வகையா மாட்டின்னுக்கிறாரு. ஒருவேளை டாரிஃப் தப்புன்னு வந்தா கூட இது வரைக்கும் கலெக்ட் பண்ணது திருப்பி கொடுக்க வேண்டாம், இனிமே அப்படின்ற மாதிரி தான் வரும். அதாவது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் போட்டு தான் வரலாம், பார்க்கலாம்.
ஓகே சார். சார் உங்கள் அற்புதமான கருத்தை இளைய பாரதம் பண்ணதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.